வணக்கம் உறவுகளே, எப்படி நலமாக இருக்கிறீர்களா? மீண்டும் ஒரு காணொலியில் உங்களை சந்திப்பதை இட்டு மனித மகிழ்ச்சி கொள்கின்றேன். புலர்ந்திருக்கின்ற பொழுது நல்ல பொழுதாக இருக்க வேண்டும் என்று எல்லோருக்கும் பொதுவான இறைவனை பிரார்த்தித்துக் கொண்டு இன்றைய காணொலிக்குள் வரலாம் என்று நினைக்கின்றேன். இன்றைய தினம் நாங்கள் பேசப்போவது இரண்டு பௌத்த துறவிகள் போதைப் பொருளோடு கைப்பற்றப்பட்டிருக்கிறார்கள். அவை தொடர்பான தகவலையும், விமல் வீரவன்ச மீது ஒரு வழக்கு தொடுக்கப்பட்டிருக்கிறது. அதிகப்படியான சொத்துக்கள் சேர்த்தார் என்று சொல்லப்படுகின்ற வழக்கு அவர் மீது வந்திருக்கிறது. அவை தொடர்பான தகவலையும், சம்பத் மனம்பேரி, அதாவது இந்த போதைப்பொருள் கண்டெய்னர் கடத்தலோடு சம்பந்தப்பட்டவர் என்று சொல்லப்படுகின்ற சம்பத் மனம்பேரி நீதிமன்றத்திலே சரணடைந்திருக்கிறார். அவை தொடர்பான தகவலையும், மஹிந்த ராஜபக்சவின் பிரத்யேக செயலாளர் குற்றப்புலனாய்வு பிரிவால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட போகிறார். அவை தொடர்பான தகவலையும் பார்க்க போகிறோம். வாருங்கள், காணொலிக்குள் செல்லலாம். யாராவது முதல் தடவையாக வந்திருக்கிறீங்கன்னு சொன்னால் தயவு செய்து சப்ஸ்கிரைப் பண்ணி போட்டு எனது காணொலியை பாருங்கள். சரி, இப்பொழுது முழுமையான காணொலிக்குள் வரலாம். உங்கள் எல்லோருக்குமே தெரியும், விமல் வீரவன்ச பல்வேறுபட்ட ஆபாசமான கருத்துக்களை முன்வைத்து வருகின்ற இந்த விமல் வீரவன்ச இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட போகிறார். என்னவென்று சொன்னால், வரவுக்கு அதிகமாக அதிகப்படியான சொத்துக்களை தன்னகத்தை வைத்திருக்கிறார் என்பதன் அடிப்படையிலே ஒரு குற்றப்பத்திரிகை ஒன்று இவர் மீது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே அவை தொடர்பான விசாரணைக்காக அவர் இப்பொழுது அழைக்கப்பட இருக்கிறார். கொழும்பு மேலதிக நீதிமன்றத்திலே இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்பட்டிருந்த வேளையில் குற்றப்புலனாய்வு சார்பிலே ஆஜராகியிருந்த சட்டவாளர் இன்னும் தங்களுக்கு அதிகப்படியான நேரங்கள் தேவை என்று கேட்டதன் அடிப்படையில் எதிர்வருகின்ற 22ஆம் திகதி மீண்டும் இந்த வழக்கு விசாரணைக்கு எடுத்துக்கொள்ளப்படும் என்பதாக இப்பொழுது தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அந்த வேளையில் இன்று மன்றிலே சாட்சியாகியிருந்த பல சாட்சியாளர்கள் அதிலே சாட்சியம் அளிக்க வேண்டும் என்பது போன்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பான பெரும் பிரச்சனைகள் கிளம்பக்கூடும் என்றே எதிர்பார்க்கப்படுகிறது. கடந்த அரசாங்கத்திலே அமைச்சராக பதவி வகித்த காலத்திலே பல்வேறுபட்ட நிதி கையாளுகையை மேற்கொண்டிருக்கிறார் என்பதன் அடிப்படையிலே தான் இவர் மீதான இந்த குற்றப்பத்திரிகை இப்பொழுது தாக்கல் செய்யப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பான வழக்குகள் வருகின்ற வேளையில் அவற்றை பார்த்துக் கொள்ளலாம். சரி, இதுபடியாக இருக்கின்ற காலகட்டத்திலே கண்டி பகுதியிலே இரண்டு பௌத்த துறவிகள் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். 25 வயது மதிக்கத்தக்க இரண்டு பௌத்த துறவிகள் ஏன் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள் என்றால், இவர்களிடமிருந்து ஐஸ் ரக போதைப் பொருள் கைப்பற்றப்பட்டிருக்கிறது. இப்பொழுது இவர்கள் கண்டி நீதிமன்றத்திலே அனுமதிக்கப்பட்டிருக்கிறார்கள். முற்றிலும் துறந்தவர்கள் என்று சொல்லப்படுகின்ற இந்த பௌத்த துறவிகள் இவ்வாறு ஐஸ் போதைப் பொருளோடு கைப்பற்றப்பட்டிருப்பது பெரும் அதிர்ச்சியை ஏற்படுத்தி இருக்கிறது. இந்த ஐஸ் போதைப் பொருள் எங்கெல்லாம் இருக்கிறதோ என்று இப்பொழுது தேடி பார்க்கப்பட வேண்டிய ஒரு நிலைக்கு இப்பொழுது வந்திருக்கிறது. சரி, இதுபடியாக இருக்கின்ற காலகட்டத்திலே பெரும் பரபரப்பை ஏற்படுத்தி இருக்கின்ற மற்றொரு சம்பவம், அதாவது இந்த போதைப் பொருட்களை தனது காணியிலே மறைத்து வைத்திருந்தார் என்று சொல்லப்படுகின்ற சம்பத் மனம்பேரி நீதிமன்றத்திலே சரணடைய போகிறார். அதற்கு தனக்கு தனது உயிருக்கு உத்தரவாதம் அளிக்கப்பட வேண்டும் என்பதாக ரிப் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது. எதற்காக இந்த ரிப் மனு தாக்கல் செய்யப்பட்டிருந்தது என்பதை நாங்கள் பார்க்கின்ற வேளையில், கடந்த கால அரசாங்கங்களில் இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற பல்வேறுபட்ட கொலைகள் இப்படித்தான் இடம்பெற்றிருக்கின்றன. விசாரணைக்கு அழைக்கப்பட்டு போலீசாரினால் விசாரணைகள் மேற்கொள்ளப்படுகின்ற வேளையிலே இவர்கள் தெரிவிக்கின்ற கருத்துக்கள் யார் யார் சம்பந்தப்பட்டார்களோ அவர்களுக்கு உடனடியாக தெரிவிக்கப்படும். அவ்வாறு தெரிவிக்கப்படுகின்ற வேளையில் இவர்களை உடனடியாக கொலை செய்து விடுமாறு மேலிடத்திலிருந்து உத்தரவுகள் வரும். அதன் அடிப்படையிலே அவர்கள் கொலை செய்யப்பட்டு விடுவார்கள். அப்படியான ஒரு சந்தர்ப்பம் தனக்கும் ஏற்பட்டு விடக்கூடும் என்பதற்காகத்தான் இந்த மனம்பேரி இவ்வளவு காலம் ஒளித்திருந்து சட்டத்தரணி மூலமாக இவ்வாறு ஒரு செயற்பாட்டினை மேற்கொண்டு சரணடைந்திருக்கிறார் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. இவரை எதிர்வரும் 7 நாட்களுக்கு விளக்கமறியலில் வைப்பதற்கு உத்தரவிடப்பட்டிருக்கிறது. மேலும் பல தகவல்கள் இவர் மூலமாக வெளிவரும் என்றே எதிர்பார்க்கப்பட்டு கொண்டு இருக்கிறது. சரி, இது இப்படியாக இருக்கின்ற வேளையில் இந்த போதைப் பொருட்களின் பாவனை நாளுக்கு நாள் அதிகரித்து கொண்டே செல்கின்றது. உடுவில் பகுதியில் இருக்கின்ற உடுவில் பிரதேச செயலாளர் பிரிவுக்குட்பட்ட 5 பாடசாலைகளிலே போதைப் பொருள் பாவனையில் மாணவர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் என்கின்ற திடுக்கிடும் தகவல் இப்பொழுது பிரதேச சபை அபிவிருத்தி கூட்டத்திலே தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதற்கு பொறுப்பாக இருக்கின்ற அந்த உத்தியோகத்தர் தெரிவித்த கருத்துக்களின் அடிப்படையிலே அந்த பாடசாலையில் மேற்கொள்ளப்பட்ட தேடுதல்களின் போது 5 பாடசாலைகள் இருந்து இந்த போதைப் பொருட்கள் கண்டுபிடிக்கப்பட்டிருக்கின்றன என்றும், அவர்கள் தொடர்பான பின் புலங்களை விசாரிக்கின்ற வேளையில் அவர்களது பெற்றோர்களும் அவர்களது தாய்மாரும் இந்த போதை பாவனைக்கு உட்பட்டிருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே இவை தொடர்பான முன்னேற்பாடுகளை மேற்கொள்ள வேண்டும் என்பது போன்றும் இப்பொழுது அங்கே அந்த அபிவிருத்தி சபை கூட்டத்திலே வேண்டுகோள் முன்வைக்கப்பட்டிருக்கிறது. பாருங்கள், போதைப் பொருள் எங்கெல்லாம் செல்கிறது என்று சொல்லி ஒரு கட்டத்தில் பார்க்கின்ற வேளையில் இவ்வோடு சம்பந்தப்பட்டவர்களது பெற்றோர்கள் என்று சொல்லப்படுகின்ற தாய், தந்தை மற்றும் உறவினர்கள் ஏதோ ஒரு வகையில் இந்த போதைகளுக்கு அடிமையானவர்களாகத்தான் இருக்கிறார்கள் என்றும் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. நல்லது, இது இப்படியாக இருக்கின்ற இந்த வேளையிலே முன்னை நாள் ஜனாதிபதி மஹிந்த ராஜபக்சவின் பிரத்யேக செயலாளராக இருந்த லலித் வீரதுங்க இப்பொழுது குற்றப்புலனாய்வு பிரிவினரால் விசாரணைக்கு உட்படுத்தப்பட போகிறார். இந்த லலித் வீரதுங்க ஆர் என்று சொன்னால் 2015ஆம் ஆண்டு இடம்பெற்ற ஜனாதிபதி தேர்தலின் போது மஹிந்த ராஜபக்சவை வெல்ல வைப்பதற்காக 600 கோடி ரூபா 600 மில்லியன் ரூபாவை செலவு செய்து பௌத்த துறவிகளுக்கு ஆடைகள் வாங்கி கொடுத்தார் என்ற குற்றத்தின் பேரிலே கைது செய்யப்பட்டு 2 வருட கடூழிய சிறை தண்டனையும் குற்றப்பணமும் செலுத்தியவர் என்பது குறிப்பிடத்தக்கது. இவர்தான் இப்பொழுது விசாரணைக்கு அழைக்கப்பட்டிருக்கிறார். இவரிடம் மேற்கொள்ளப்படுகின்ற விசாரணைகளின் பிற்பாடுதான் பல்வேறுபட்ட தகவல்கள் தெரிவிக்கப்படும் என்று தெரிவிக்கப்படுகிறது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கலாம், ரணில் விக்ரமசிங்கா கைது செய்யப்படுவதற்கு முன்பதாக அவரது செயலாளர்கள் அழைக்கப்பட்டு விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்ட பின்னரே ரணில் விக்ரமசிங்கா கைது செய்யப்பட்டிருக்கிறார். அப்படியான ஒரு செயற்பாடு மஹிந்த ராஜபக்சவுக்கும் ஏற்பட போகிறதா என்பதுதான் இப்பொழுது பல்வேறுபட்ட அரசியல் ஆய்வாளர்களின் விமர்சனங்களாக இருந்து வருகிறது. இது இப்படியாக இருக்கின்ற சந்தர்ப்பத்திலே நான் நேற்று முன்தினம் ஒரு காணொலியில் தெரிவித்திருந்தேன், மஹிந்த ராஜபக்சவின் மனைவி மீது சுமத்தப்பட்டிருக்கின்ற குற்றச்சாட்டு, அதாவது டியூட்டி ஃப்ரீ என்று சொல்லப்படுகின்ற வரி நீக்கலாக பஸ் வண்டி பெற்ற பிரச்சனை. இந்த பஸ் வண்டியானது விளையாட்டுத்துறைக்கு புறப்பட்டிருந்தது, கிரிக்கெட் கட்டுப்பாட்டு சபைக்கு புறப்பட்டிருந்த இந்த பஸ் வண்டியானது எவ்வாறு மஹிந்த ராஜபக்சவின் மனைவியின் தனியார் பாடசாலைக்கு சென்றது என்பது தொடர்பாக விசாரணைகள் மேற்கொள்ளப்பட்டிருந்த வேளையில் அப்போது ஆட்சியில் இருந்த அரசாங்கம் எந்த விதமான சாட்சிகளும் இல்லை என்று தெரிவித்ததன் அடிப்படையிலே இவரது அந்த வழக்கு தள்ளுபடி செய்யப்பட்டிருந்த வழக்கு இப்பொழுது மீண்டும் எடுக்கப்பட்டிருக்கிறது. குற்றப்புலனாய்வு பிரிவு இப்பொழுது அறிவித்திருக்கிறது, தங்களிடம் அந்த பஸ் வண்டி தொடர்பான விசாரணைகளை மேற்கொள்வதற்கு போதுமான சாட்சிகள் இருக்கிறார்கள் என்று தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. எனவே அதன் அடிப்படையில் தான் இப்பொழுது மஹிந்த ராஜபக்சவின் மனைவி இப்பொழுது விசாரணைக்கு உட்படுத்தப்பட போகிறார். இதே வேளையில் பொலனறுவை நீதிமன்றத்திலே வந்திருக்கின்ற ஒரு வழக்கு தொடர்பான தீர்ப்பு இப்பொழுது அறிவிக்கப்பட்டிருக்கிறது. 4 போலீசாருக்கு கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டிருக்கிறது 7 ஆண்டுகளுக்கு. என்னவென்று சொன்னால் 2004ஆம் ஆண்டு இடம்பெற்றதாக சொல்லப்படுகின்ற ஒரு கொலையின் பின்னணி விசாரிக்கப்பட்டு, அதாவது மது ஒழிப்பு தினம் அனுஷ்டிக்கப்பட்டு கொண்டிருந்த அந்த நாளிலே ஒரு ஹோட்டல் முதலாளியை மிரட்டி அவரிடம் மதுபான போத்தல் தருமாறு கேட்டிருக்கிறார்கள் 4 போலீசார். கொடுக்க மறுத்த அந்த ஹோட்டல் உரிமையாளர் கடத்தி செல்லப்பட்டு துன்புறுத்தப்பட்டு அவர் கொலை செய்யப்பட்டிருந்தார். 2004ஆம் ஆண்டு இடம்பெற்ற அந்த கொலையினுடைய விசாரணைகள் இடம்பெற்று நேற்றைய தினம் அந்த போலீசார் 4, அதில் ஒருவர் இறந்து விட்டார் என்று சொல்லப்படுகிறது. அந்த 3 போலீசாருக்கும் இப்பொழுது குற்றம் நிரூபிக்கப்பட்டு 7 ஆண்டு கடூழிய சிறை தண்டனை விதிக்கப்பட்டு இப்பொழுது நீதிமன்றம் தீர்ப்பு வழங்கி இருக்கிறது. நல்லதுறவுகளை, இவைதான் இன்றைய செய்திகளாக இருக்கின்றன. மற்றும் ஒரு செய்தி குறிப்பில் சந்திக்கலாம். அதுவரை அன்பு வணக்கங்கள் கூறி விடைபெற்றுச் செல்கின்றேன். நன்றி, வணக்கம்.